திமுகவின் நிர்வாக சீர்கேட்டிற்கு தஞ்சாவூரே சாட்சி. சிறுமி முதல் முதியோர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலும், கும்பகோணத்திலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும், அது மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் அதிகரித்து வருகிற பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு திராணி இல்லாத இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஒருங்கிணைந்த தஞ்சை தரணி ஒன்று திரள்களை பார்க்கிற போது, நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள சென்றிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் குளிர்காய்ச்சல் வந்து தமிழகத்துக்கு திரும்பினாலும் ஆச்சரியம் இல்லை. 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்து விட்டு இப்போது யார் அந்த சார், யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த விஐபி, யார் அந்த குற்றவாளி என்று தமிழக மக்கள் எழுப்புகிற அந்த கேள்வியில இருந்து அந்த தம்பிகளையும் அந்த குற்றவாளிகளையும் அந்த சார்களையும் காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு டெல்லி செல்கிறாரோ என்கிற ஒரு ஐயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. 100 நாள் வேலைவாய்ப்பு சம்பளத்தை கூட 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அவரால் வாங்கி தர முடியாததை, அவரால் செய்ய முடியாததை, இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இல்லை என்றாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்களுக்கு சேவை செய்கிற திட்டங்களை கொடுக்கிற அரசு, ஆட்சி, கட்சி என்பதை புரட்சி தலைவர் எடப்பாடியார் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த காவல்துறை என்பது நாங்க இதுவரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், குற்றத்தை தடுத்து நிறுத்தி அதை தாண்டி அங்கொன்று இங்கொன்றுமாக தவறு நடக்கிற போது அதற்கு தண்டனை பெற்று தர வேண்டும். இந்த இரண்டு கண்கள் இதுதான் தடுத்து நிறுத்தணும், ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி. அதை தாண்டி ப்ரொஃபஷனல் கிரிமினல்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, தொழில் குற்றவாளிகள், அவர்கள் எல்லாம் செய்யற போது அதுக்கு தண்டனை வாங்கி தரணும். ஆனா இப்போ திமுக கரவேசியை கட்டிக்கிட்டு கார்ல கொடியை கட்டிக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல அமைச்சரோட புகைப்படம் இருக்கு, முதலமைச்சரோட இருக்கு, துணை முதலமைச்சரோட இருக்குது, நிர்வாகிகளோட இருக்குது, அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துருக்காரு. அது ஆதாரத்தோடு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, அவர் கட்சி உறுப்பினர் அனுதாபி. இப்ப அனுதாபிக்கும் கட்சி உறுப்பினருக்கும் என்ன வித்தியாசம் நமக்கு தெரியல. அப்ப இதை நியாயப்படுத்துற போதுதான் இந்த குற்றங்கள் அதிகரிக்கும். இதை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஏன்னா பெண்களை தெய்வமாக மதிக்கிற இனம் நம்முடைய தமிழ் இனம். 2011 திமுக ஆட்சி வீட்டுக்கு போச்சு. அதுக்கு என்ன காரணம்னா மின்தடை, அளவு கடந்து மின்தடை ஏற்பட்டுச்சு, அந்த ஆட்சி வீட்டுக்கு போயிடுச்சு. இப்ப 2026 திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போகுது. அதுக்கு என்ன காரணம்னா அளவு கடந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அதான் அவர் வீட்டுக்கு போயிருவாரு. அதை ஏதாவது முட்டு கொடுக்கலாமான்னு டெல்லிக்கு போறாரு. அது வந்தாதான் நமக்கு தெரியும்.
டெல்லிக்கு வந்து முதலமைச்சர் போயிருக்காரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
தலைவர் 3 வருஷம் ஏன் போகல? நீங்களாவது சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல. அவரும் பதில் சொல்ல மாட்டாரு. எங்க எடப்பாடியார் கேள்வி கேட்டா அவருக்கு கோபம் வருது. 23ஆம் புலிகேசி ஏன் 3 வருஷம் போல? அதுக்கு பதில் சொல்லிட்டு பிளைட் ஏறணுமா வேணாமா? தன்மானம் உள்ள, மானம் உள்ள, யோக்கியம் உள்ள, திராணி உள்ள முதலமைச்சர் 3 ஆண்டுகள் ஏன் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சாரு? அவருக்கு ஜன்னி காய்ச்சல் வந்துருச்சா?
இல்ல ஞாபகம் மருதி வந்துருச்சா? என்ன காரணம் சொல்லுங்க. அவர் தான் சொல்ல மாட்டாரு. இல்ல அவங்க கொத்தடிமையா இருக்கிற அமைச்சரையாவது சொல்ல சொல்லுங்க. ஒரு வயலும் சொல்ல மாட்டீங்க. தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறாங்கல்ல, அப்போ சந்தேகம் வருது இல்ல, யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த சாரு, யார் அந்த விஐபி? அதனாலதான் போறாரு தலைவரே. அவரு நாட்டு மக்களுக்காக போல, தன் வீட்டு மக்களுக்காக போறாரு.